Tamil Nadu Ranipet Arcot நகரம் கண்ணமங்கலம் சாலையில் அருள் புரியும் அருள்மிகு மௌனசாமிகள் நூற்றி மூன்றாம் ஆண்டு ஜீவசமாதி குரு பூஜை காணொளி வழங்கிய நண்பர் ஞானவேல் ஆற்காடு அவர்களுக்கு மிக்க நன்றி நன்றி மகிழ்ச்சி வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம் கண்ணமங்கலம் சாலையில் அமைந்துள்ளது அருள்மிகு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ மௌனசாமிகள் நூற்றி மூன்றாம் ஆண்டு ஜீவசமாதி குரு பூஜை.
சாமியுடைய நூற்றி மூணாவது குரு பூஜை விழா அலங்காரங்கள்.
அந்த அம்மாவுக்கு தெரியாதா?
அப்படியே வாங்கி வச்சுக்கிற மாதிரியா? அப்படியே பிடிப்பீங்களா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே பிடிப்பீங்க. நான் வாங்கி கொடுக்கலாமா? எல்லாரும் வாங்கி கொடுக்கலாமா? சாயத்தை பொறுமையா பொறுமையா வைங்க.
இந்த குடங்கள்லாம் எப்படி என்ன பண்ற? அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லை நம்ம ஆ பண்ணிட்டு வெளியே கொடுத்துடலாம் குடத்தை, அவங்க எடுத்துக்குவாங்க.
பால் அபிஷேகம் பண்ணிட்டு தானே
எல்லாரும் சேர்ல உட்காருங்க.
வா ஆரம்பிச்சா பால் அவங்க அவங்க குடத்தை
அபிஷேகம் நடக்கும் போது எல்லாரும் சேர்ல உட்காருங்க.
அந்தால வந்து
நீ அப்படியே உள்ள எடுத்து கொடு சாமி. அபிஷேகம் பண்ணிட்டு அப்படி இல்லைங்க, ஒன்று ஒன்றா எடுத்து கொடு.
என்னப்பா பால் உள்ள வழி விட்டுருங்க, யாரும் மறைக்காதீங்க. வழி விட்டுருங்க, மறைக்காதீங்க.
போற்றி நின்னையே பாடினேன் உருகினுக்கு
போற்றி ஆடும் கடல் போது
வேண்டும் நான் போற்றி இப்புழு போடு நீக்கனை போற்றி பொய்யலாம்.
நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி மெய்ய மெய்யனே.
விட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே.
போற்றி வீடு தந்து
அருள் போற்றி நின்
அரோரா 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 அரோரா. நான் சொன்னா நான் கோயிலில் இருக்கிறேண்ணா, அபிஷேகம்ண்ணா. நான் ஒரு பத்து நிமிஷம்
வெளியே என்ன பால் பாக்கெட் தான் கொஞ்சம் எடுத்துருங்க.
வெளியே யாரா பால் பாக்கெட் தான் வாங்கிட்டு வந்துரு. இல்லை, எது எது இல்லை, எல்லாம் மொத்தம்
எடுத்தாச்சு. Thanks for video Thiru Gnanavel Arcot eight double seven eight six one zero five zero two. நன்றி நன்றி ஞானவேல் ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எண்ணி திரும்பெருவ யாமாட்டம் நீயே வந்து எண்ணி துறையில் துயிலோரம் பாவாய்.
இனியெல்லாம் இனியே, இனியெல்லாம் இனியே.
பாலுரு தேங்காய் தடி கடை திறவாய் ஞான
Ranipet மாவட்டம் ஆற்காடு நகரம். இங்கிருந்து கண்ணமங்கலம் சாலை, கண்ணமங்கலம் ரோடு, இங்கே தான் வந்து அருள்மிகு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ மௌனசாமி ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. சாமியுடைய நூற்றி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இதற்கான காணொலி வழங்கிய நண்பர் உயர் திரு ஞானவேல் ஆற்காடு அவர்களுக்கு மிக்க நன்றி. மேலும் அந்த நிர்வாகத்தினர் உயர் திரு டி எஸ் செல்வராஜ் அவர்கள், அவருடைய துணைவியார் திருமதி விசாலாட்சி மற்றும் அனைத்து நிர்வாகிகள், பேட்டி வழங்கியவர்கள், பக்தருடைய கருத்துக்கள் வழங்கியவர்கள், உடன் குருபூஜைக்கு நன்கொடை வழங்கியவர்கள், ஒத்துழைத்தவர்கள்,
திறவாய் ஞான
உடல் உழைப்பு வழங்கியவர்கள், பல்வேறு ஆலோசனை வழங்கியவர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
இன்னங்கள் ஏற்ப சிவனென்று வாய் திறப்பார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
என்ன என்ன முன்னம் தீயே மெழுகொப்பார்.
சித்தர் ஸ்ரீலஸ்ரீ மௌனகுரு சாமி ஜீவசமாதி. அதிசயங்கள் நடைபெறுகிறது, அற்புதங்கள் உடனடியாக நடைபெறுகிறது. அனைவருடைய பிரச்சனைகளும் வெறும் அங்கே வந்து விபூதி வாங்கி பூசினாலே, நம்பிக்கையோடு பூசினாலே எல்லாருடைய கஷ்டங்களும் தீர்கிறது நிறைய அனுபவங்களை மக்கள் பகிர்ந்திருக்காங்க, பக்தர்கள் பகிர்ந்திருக்காங்க.
மண்ணென்ற பேதைய போல் பாழாய் கிடத்தியார் என்னே துணி.
அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாய்ப்புள்ளவர்கள் நேரில் வந்து சித்தருடைய அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
பாவாய்.
அப்படியே
அவங்கள பத்தி சொல்றியா? அவங்க மாமனாரு இல்ல இல்ல.
சாமியுடைய நூற்றி மூணாவது குரு பூஜை விழா அங்காரங்கள்.
அந்த அம்மாவுக்கு தெரியாதா?
நான் திருநூறு தான் கொடுக்கணும் இங்க.
குங்குமம் கொடுக்கூடாதுடா.
குங்குமம் கொடுக்கக்கூடாது. அங்கிருந்து எடுத்துன்னு வந்துருக்கான். சரி, எத்தனை எத்தனை அப்படியே காமிங்க.
அங்கேருந்து அவங்க இதோ எடுத்துன்னு வந்துட்டாங்க.
சரி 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 கொடு.
குடுறாங்க. அது கூட எத்தனை
அப்படியே பிடிமா.
வாடா டேய் கூகுள்.
பட்டாரு.
புவனா அந்த தட்டி அங்கே வந்துச்சு, இங்கே வந்துச்சு, இங்கே வந்துச்சு. அது இங்கே பூஜை பண்ணுறதுக்கு வரக்கூடாது. அது
இரு இரு, கம்முனு கொஞ்சம் டிவி டிவி
இருப்பா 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 இரு, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இரு. டிவி எடுக்கு. சரி, இவரு அப்படியே
ஏய்
ஆயிரம் ரூபாய் தராங்களாம். ஆயிரம் ரூபாய் டிவியில் மோகன் தான். ஆ அதுதான். ஆ பின்ன யார் எதுக்கு?
சரி இங்கே தான் எல்லாரும் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்களா? எல்லாரும் அங்கே தானே இருக்கிறாங்களா? சரி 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 ஆ ஆ சரி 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 ஆ ஆ ஆ சரி ஆ ஆ.
நம்ம இந்த மௌன குருசாமியுடைய கோயில் தர்மகர்த்தா நிர்வாகி சிவாய நம. வணக்கம்மா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுமா.
வணக்கம். ஒம்பது மூணு ஆறு ஜீரோ ஆறு ஆறு எட்டு ஒன்று எட்டு ரெண்டு.
சிவாய நம.
சிவாய நம.
உங்கள் பேருமா?
விசாலாட்சிங்க என் பேர்.
விசாலாட்சி. உங்கள் நம்பரம்மா இப்போ சொன்னது?
எங்கள் வீட்டுக்கார நம்பருங்க.
சரிம்மா. சிவன்.
சாமி அவர்கள் அவர் கூட இருக்கிற சிஷ்யர்களை எங்கேயாச்சும் அவங்க போகணும்னு நினச்சாக்கா சாமி வந்து கண்ணை இருக்க மூடிக்கிட்டு என் தோளை இருக்க பற்றிக்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினச்ச இடத்துக்கு அடுத்த அந்நொடியிலே அங்கே கூட்டு போயிட்டு வரான். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த குருக்கள் இவர். இவருடைய சிறப்பு வந்து ரொம்ப சிறப்பானது. முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் எனக்கு இந்த கோவிலுக்கு வந்தால் மனசு நிம்மதியாக இருக்குது. ஓம் நமச்சிவாய. நன்றி.
நன்றி, வணக்கம்.
சரி, நீ சொல்லுவா.
ஓம் நமச்சிவாய. என் பெயர் வந்து தண்டபாணி. நான் வந்து தாயனூரில் கிராமத்தில் வசிக்கிறேன். எங்கள் ஊருக்கு போகிற வழியில் தான் இந்த மௌனகுரு சாமிகள் இருக்கார். இவர் நிறைய அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்காரு. இவர் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வந்து நான் தரிசனம் பண்ணால் தான் மனசுடைய நிம்மதியாக இருக்கும். இவர் வந்து தரிசனம் பண்ணுறவங்க தீய எண்ணங்களை விட்டு நல்ல எண்ணங்களுக்கு மாறிடுவாங்க. அது வந்து நிச்சயமாக சொல்ல முடியும். இவராண்ட வந்தாக்கா எந்த உடல் உபாதைகள் இருந்தாலும் அவருடைய திருநீறு வச்சாவே நிச்சயமாக நல்லாயிடும். அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது சாமிகளை. நாங்கள் போய் யாருக்குள்ளேயும் வந்து கோவில் நிர்வாகம் வந்து யாரையும் வந்து விளம்பரம் பண்ணியோ அது இல்லை. இவர் ஆண்ட வந்து அதிசயம் நடக்கிறவங்க அவங்க மூலியமாக வரவங்க மட்டும்தான். அதுவே வந்து ஜனத்தொகை அதிகமாக வந்துனே இருக்காங்க. இப்போ வர வர நல்லா பவராக இருக்கார் சாமியார். பிரதோஷமோ எல்லாமே பௌர்ணமி பூஜை எல்லாம் சிறப்பாக நடக்குது. இவருக்காண்ட வந்தாக்கா சாமியினுடைய அதிசயங்கள் எங்கள் முன்னோர்கள் சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நான் சின்ன வயசு.
சொல்லுங்கப்பா.
Nine three six zero double six eight one eight two.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் முரளிகிருஷ்ணன். நான் இங்கே இந்திரா நகரில் இருக்கிறேன். என்னுடைய வீட்டுக்கு அரு அருகாமையில் தான் இந்த மௌனகுரு மடம் இருக்குது. நான் காலையில் வேலைக்கு போகும்போதும் சரி, வேலையை முடிச்சுட்டு வரும்போதும் இங்கே கோவிலுக்கு வந்து தான் செல்லுவேன். என் வாழ்க்கையில் எது நடக்கிறதா இருந்தாலும் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே வந்து இங்கே சாமி கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போகிறேன்.
அதை பிடிப்பாங்களா? நான் உட்கார்றேன் ஒரு ரெண்டு கீழே பண்ணி முட்டி போட்டுங்க.
இதனால் எனக்கு வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சு கொடுக்குது. இதே மாதிரி எத்தனையோ பேருக்கு இது மாதிரி நடக்கிறதுனால தான் ஒரு பௌர்ணமி பூஜை இல்லை பிரதோஷம், பைரவர் வழிபாடு இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் அதிகமான மக்கள் வந்து இங்கே கூடுறாங்க. இங்கே வந்து சிறந்த முறையில் அன்னதானம் அதெல்லாம் செய்யப்படுகிறது. அதனால் இது மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதலோ ஒரு மனக்குறையோ உள்ள பக்தர்கள் இந்த மௌனகுரு மடத்திற்கு கண்டிப்பாக வந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களது உங்க உங்களது என்னென்ன ஐயா நடந்திருக்கு?
நான் அதாவது நான் இங்கே வந்து நான் வந்து ஆக்சுவலாக வந்து வெளியூர்.
உங்களுடைய என்னென்ன சிறப்புகள்?
நான் இங்கே ஒரு வேலை நிமித்தமாக இங்கே வந்ததுனால நான் இங்கே வீடு கட்டிட்டு இருக்கிறேன். ஒரு இருபது வருஷமாக நான் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். வந்ததுலேருந்து நான் தான் சொல்கிறேன், வேலைக்கு போகிறதுக்கு முன்னையும் வேலையில் முடிச்சுட்டு வரும்போதும் நான் வந்து ஒரு கூட்டுறவு வங்கியில் பணியாற்றுகிறேன்.
என்ன வேலையில் இருந்தீங்க?
அதனால் வேலைக்கு போகிறதுக்கு முன்னே கோயிலுக்கு வந்துட்டு தான் போவேன். திருப்பி வேலையை முடிச்சுட்டும் வருவேன். இது மாதிரி போகும்போது எனக்கு எந்த ஒரு தடங்களோ இதுவோ எந்த நிகழ்வும் இல்லாமல் இது வரைக்கும் இங்கே வந்ததுலேருந்து காப்பாற்றின்னு வர நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறோம்.
ஐயா ஐயா காப்பாற்றிங்கிறாரு. சந்தோஷம்.
அதனால் நாங்கள் ஒரு ஒரு குரு பூஜையிலும் எங்கள் வீட்டில் யாருன்னா ஒருத்தர் பால் குடம் எடுக்கிறோம்.
ரெடி.
நன்றி, வணக்கம். சிவாய்.
அடுத்து லேடிஸ் யாருன்னு ஒருத்தர் பேசலாங்களா?
நீ பேசுவா.
இல்லைம்மா.
இல்லை, நீங்கள் பேசுங்க.
பேசுகிறவங்க இப்படி வெளியே வந்துட்டீங்கன்னா நல்லா கம்பி இருக்குல்ல.
யாருன்னா நல்லா டான் டான் பேசுறீங்களா இருந்தா
நீ பேசுமா.
அது அது கண்டினியூ ஆகும்.
நீங்க பேசுமா. ஆ, ஒரு ரெண்டே வார்த்தை சொல்லுங்க.
இதான் அவங்கள பேசுகிறாங்க.
பேசுங்க. சரி, பரவாயில்ல விடுங்க, முடியுங்க.
இல்லை, நீங்கள் இல்லை லேடிஸ் ஒருத்தர் பேசினா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆஹா, நீ
ஆ, நீ தான் பேசுவா, உன்னுடைய அனுபவத்தை சொல்லம்மா.
கட் பண்ணிட்டுப்பா, கட் பண்ணிடு.
இங்க வந்து எப்படி
நான் முன்ன இருந்ததுக்கும் இப்போதைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இப்போ சாமியோட மகிமையை தெரிஞ்சு நிறைய பேர் இங்க வந்து வழிபடுறாங்க. யாருக்கு எந்த மனக்குறை என்ன வேண்டுதல் இருக்கோ, இங்க பெரிய பிரார்த்தனைலாம் எதுவும் செய்யணும்னு கூட நீங்க அவசியம் இல்லை. இங்க வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மனசார மௌனகுரு சுவாமிகளை மனசார நினைச்சு இங்க நீங்க ஒரு வேண்டுதலை வச்சீங்கன்னா நிச்சயமா அவர் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை கூடிய சீக்கிரமா காட்டுவாரு. என்னுடைய அனுபவத்திலையும் இங்க நிறைய பேரு வந்து சொல்றா.
உனக்கு என்ன நம்ம நிறைவே என்னென்ன நிறைவேறி இருக்கு இந்த ஆலயத்துக்கு வந்து என்ன நீங்கள் குழப்பங்கள் வேண்டுதல் வச்சு
எனக்கு
நிறைவேறி தான் இன்னைக்கு விளக்கு வாங்கி வச்சிருக்காங்க.
ஆ அதை சொல்லுங்க சொல்லுங்க. இந்த ஆண்டு தான் விளக்கு வாங்கி
இந்த ஆண்டு வந்து இந்த அணையா விளக்கு வந்து வாங்கி வச்சிருக்கோம்.
எதுமா அதை காமிங்க.
ஆ, அதை அதை வச்சிருக்காங்க.
ஆ ஆ தம்பி அதை காமிப்பா.
இதுவே வந்து நான் ரொம்ப நாளா வாங்கி கொடுக்கணும்னு மனசார நினைச்சிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய நாள் இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவருடைய குரு பூஜை நாள் அன்னைக்கு இந்த அணையா விளக்கு வைக்கணும்ட்டு அவரே
அதான் அணையா விளக்கு வச்சிருக்காங்க.
ஆண்டவன்
ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நான் நினைச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்க பால் குடம் எடுத்து தான் ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறந்தா. அதனால இங்க வந்து தைப்பூசம் குரு பூஜை அன்னைக்கு பால் குடம் எடுக்கிறவங்களுக்கு யாரெல்லாம் எந்த வேண்டுதல் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு நிச்சயமா மௌனகுரு சுவாமிகள் நடத்தி தருவாங்க. நம்பிக்கையோட வாங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா வழி கிடைக்கும்.
சிவாய நம.
சிவாய்.
சிவாய நம. நம்ம இப்போ ஆற்காட்டில் இருந்து கண்ணமங்கலம் போகிற வழி அந்த ஆலயத்தில் மௌன குருசாமி மடம் நூற்றி மூணாவது குரு பூஜை விழாவுக்கு அடியார்களை அந்த கோயில் நிர்வாகிகளை சந்தித்து நம்ம அவருடைய வரலாறுகளை கேட்டுட்டு இருக்கோம். ஐயா வணக்கம், சிவாய நம்ம ஐயா. இப்போ உங்கள் பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம் ஐயா. நீங்கள்
நிற்கிட்டீங்களா? நின்று பேசலாம்.
அப்படியே அப்படியே உட்காந்து பேசுங்க.
என்ன என்னுடைய பேர் வந்து டிஎஸ் செல்வராஜ். நான் கோவில் நிர்வாகியாக இருந்து மேலாளராக இருக்கிறேன். இந்த கோயில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் கண்ணமங்கலம் ரோட்டில் ச கண்ணமங்கலம் செல்லும் ரோட்டில் திரௌபதி அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் உள்ளது. இங்கு மௌனகுரு என்ற சித்தர் சுமார் நூற்றி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்திருந்த வாழ்ந்திருக்கிறார். அவர் ஒரு நாள் இந்த இடத்தில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். அவர் அதனுடைய அப்பொழுது அவர் அவர் மீது ஒரு சின்ன ஒரு கொட்டகை அமைத்து கோயில் கட்டி களிமண்ணால் லிங்கம் வைத்துள்ளார்கள். நாளடைவில் திருவேங்கடமுடையார் என்பவர் இந்த கோயிலை கட்டி அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு அவருடைய மகள் குப்பாபாய் அம்மாள் என்பவங்க இங்கேயே தங்கி இந்த கோயிலை நிர்வகித்து வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய தங்கச்சி பையனும் நிர்வகித்து வந்தார். அதுக்கு பிறகு நாங்களும் நிர்வகித்து வருகிறோம். மௌனகுரு என்பவர் அங்கங்கே அந்தந்த வீட்டுங்களாண்ட போயிட்டு ஏதோ கொடுக்கறத வாங்கி சாப்பிடுவாருங்க, பேச மாட்டார். ஏதோ அவருடைய காலில் விழுந்து வணங்கினா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்ததாகவும் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்ததாகவும் பேசிக்கிறாங்க. அவர் இங்கே ஒரு சமயத்தில் மாடு ஓட்டின்னு போக சொல்ல கால்வாய் கா கவலை அடித்தா இவருடைய கை காலெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி போட்டு விட்டதாக சொல்லுகிறாங்க. உடனே காலையில் வந்து பார்த்தா அவர் நல்லா இருக்கிறாராம் சாமியார். என்னடா அது நைட்டு பார்த்தா இவர் இது மாதிரி இருந்தார், இப்போ நல்லா இருக்கார். எல்லாம் அவருடைய சித்து விளையாட்டு. இங்கே வந்து இப்போ குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து பால் குடம் எடுத்தால் இந்த நூற்றி மூணு ஆண்டு ஆண்டு குரு பூஜை இன்று சிறப்பாக நடைபெற்றது. இன்று சுமார் நூறு பேருக்கு மேல் பால் குடம் எடுத்தார்கள். குழந்தை இல்லாதவர்கள் பால் குடம் எடுத்தால் குழந்தை பிறப்பதாக எல்லாரும் பேசிக்கொள்கிறார்கள்.
நம்ம கை காமிச்சா கை கிட்ட வரும்.
பிரதோஷம் மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் செய்கிறோம். பிரதோஷத்துக்கு சுமார் ஐநூறு நபர்கள் வருகிறார்கள். இதுக்கு வேண்டிய அன்னதானங்கள்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். பிர பிரதோஷத்துக்கு பிரசாதங்கள்லாம் கொடுத்துன்னு இருக்கிறோம். இப்போ வர வர நம்ம இந்த அந்த கோயில் நினைச்சதை நிறைவேறிக்கின்னு இருக்குது. யார் எதை நினைச்சாலும் அவங்களுடைய வேண்டுதல். இங்கேயே ஒரு இந்திரா நகரில் ஒரு பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்ச குழந்தை இல்லாத பத்து வருஷமாக இருந்தது. அது ஒரு போன வாரம் தான் அதுக்கு குழந்த பிறந்து இருக்குதுன்னு எடுத்துன்னு வந்து ஐயா கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போச்சு. எனக்கு கண்டி இவர் இதுங்கிட்ட அதை இவர்கிட்ட வேண்டி தான் அந்த அம்மாக்கே குழந்தை பிறந்து தான் என்னுடைய வாழ்க்கையே போயிட்டுருக்கோம். இவரே இல்லைன்னா எனக்கு இவருடைய இதனால தான் எனக்கு குழந்தைய பிறந்ததுன்னு வச்சு ஓன்னு அழுது அந்த குழந்தைய பூஜை பண்ணி கொடுக்க சொல்லி எடுத்துன்னு போனாங்க. இது மாதிரி இப்போ என்னுடைய இப்போது நான் பார்த்த நிகழ்ச்சியே எனக்கு நினை ஏதாவது ஒரு நடக்கணும்னா உள்ளே வந்து ஒரு திருநீர் இட்டிங்கன்னு அவரை நினச்சமால அந்த காரியம் நன்றாக கைகூடும். நான் காலையில் வந்து எதனா நினச்சிட்டு தான் திருநீர் இட்டுன்னு போவேன். எனக்கு எந்த வித இதுவும் இல்லாமல் எல்லா காரியமும் நடைபெற்று வருகிறது. இப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஜனங்களும் எல்லாரும் வந்து காலை மாலை எப்போதும் வணங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
Phone number phone number அவர் நம்பர்.
என்னுடைய ஃபோன் நம்பர்.
என்னுடைய பெயர் முரளிகிருஷ்ணன். நான் இங்கே இந்திரா நகரில் இருக்கிறேன். என்னுடைய வீட்டுக்கு அரு அருகாமையில் தான் இந்த மௌனகுரு மடம் இருக்குது. நான் காலையில் வேலைக்கு போகும்போதும் சரி, வேலையை முடிச்சுட்டு வரும்போதும் இங்கே கோவிலுக்கு வந்து தான் செல்லுவேன். என் வாழ்க்கையில் எது நடக்கிறதா இருந்தாலும் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே வந்து இங்கே சாமி கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போகிறேன்.
அதை எப்படி பார்க்கலாம். நான் உட்கார்றேன் ஒரு ரெண்டா கீழே பண்ணி முட்டி போட்டுக்கோ.
இதனால் எனக்கு வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சு கொடுக்குது. இதே மாதிரி எத்தனையோ பேர் இது மாதிரி நடக்கிறதுனால தான் ஒரு பௌர்ணமி பூஜை, இல்லை பிரதோஷம், பைரவர் வழிபாடு, இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் அதிகமான மக்கள் வந்து இங்கே கூடுறாங்க. இங்கே வந்து சிறந்த முறையில் அன்னதானம் அதெல்லாம் செய்யப்படுகிறது. அதனால் இது மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதலோ ஒரு மனக்குறையோ உள்ள பக்தர்கள் இந்த மௌனகுரு மடத்திற்கு கண்டிப்பாக வந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் உங்க உங்களது என்னென்ன ஐயா நடந்திருக்கு?
நான் அதாவது நான் இங்கே வந்து நான் வந்து ஆக்சுவலாக வந்து வெளியூர்.
உங்களுடைய என்னென்ன சிறப்புகள்?
நான் இங்கே ஒரு வேலை நிமித்தமாக இங்கே வந்ததுனால நான் இங்கே வீடு கட்டிட்டு இருக்கிறேன். ஒரு இருபது வருஷமாக நான் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். வந்ததுலேருந்து நான் தான் சொல்கிறேன், வேலைக்கு போகிறதுக்கு முன்னையும் வேலையில் முடிச்சுட்டு வரும்போதும் நான் வந்து ஒரு கூட்டுறவு வங்கியில் பணியாற்றுகிறேன்.
என்ன வேலையில இருந்தீங்க?
அதனால் வேலைக்கு போகிறதுக்கு முன்னே கோயிலுக்கு வந்துட்டு தான் போவேன். திருப்பி வேலையை முடிச்சுட்டும் வருவேன். இது மாதிரி போகும்போது எனக்கு எந்த ஒரு தடங்களோ இதுவோ எந்த நிகழ்வும் இல்லாமல் இது வரைக்கும் இங்கே வந்ததுலேருந்து காப்பாற்றின்னு வர நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறோம்.
ஐயா ஐயா காப்பாத்திங்கிறாரு. சந்தோஷம்.
அதனால் நாங்கள் ஒரு ஒரு குரு பூஜையிலும் எங்கள் வீட்டில் யாருன்னா ஒருத்தர் பால்
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.